Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி என் பசங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னா வந்து மணப்பாறை முறுக்கு தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். அந்த முறுக்கு நான் வந்து எப்படிலாம் செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த முறுக்கு வந்து எப்படிலாம் வந்து செய்யலாம், இந்த முறுக்கு வந்து என்னென்ன அளவு போட்டு செய்யணும், செஞ்சால் வந்து எப்படி வரும் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இட்லி ரைஸ் வந்து ஒரு 2 மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு 2 கப்பு வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டு அது ஒரு 2 மணி நேரம் வந்து தண்ணியை ஊற்றி வந்து நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு எடுத்து வச்சிடணும் தனியாக. எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து 2 கப்பு இட்லி அரிசிக்கு வந்து 1 கப்பு வந்து பொட்டுக்கடலை, பொரிக்கடலை இருக்குல்ல, அந்த கடலையை வந்து நல்லா மிக்சியில் வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு 1 கப்பு பொட்டுக்கடலை போட்டாலே வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம பத்தலை அப்படின்னாலும் நம்ம எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை போடுறனால வந்து நல்லா முறுக்கு வந்து மொறு மொறுன்னு தான் இருக்கும், ஒன்றும் பண்ணாது. இப்போ அரிசி வந்து 2 மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரிசியை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணும். குருணை குருணையாக வந்து இருக்கக்கூடாது. குருணை குருணையாக இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து வெடிக்கும் எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா வந்து நல்லா நைஸாக அரைச்சி அதை ஒரு பவுலில் வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கிடுவோம். ஊற்றி வச்சுக்கிட்டு பொட்டுக்கடலையை வந்து நம்ம வந்து 1 கப் பொட்டுக்கடலை போட்டு வச்சோம்ல, அதை வந்து நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு சலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கணும். அதையும் வந்து நம்ம இந்த இதுலேயே வந்து போட்டுக்கிறோம், அந்த இட்லி மாவுலேயே வந்து போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு 1 ஸ்பூன் வந்து எள்ளு போட்டுக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து ஓமம் வந்து போட்டுக்கிட்டேன். நல்லா நசுக்கி விட்டு ஓமம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இதில் வந்து வெள்ளைப்பூடையும் காஞ்ச மிளகாவையும் ரெண்டையும் வந்து ஒரு சுடுதண்ணியில் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் வரும், பெருங்காயத்தூளும் பட்டரும் 1 ஸ்பூன் பட்டரும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். அது வந்து வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிருச்சு, நீங்கள் வந்து அதை வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா முறுக்கு மாவு பிசைறதுக்கு அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், அந்த மாவு பார்க்கவே எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அந்த ஸ்டார் ஸ்டாராக ஒரு அச்சு இருக்கும்ல, அந்த அச்சில் வந்து அந்த மாவை வந்து எடுத்து வைக்கணும். மாவு வந்து கையிலேயே ஒட்டாமல் அது எவ்வளவு சாஃப்டாக இருக்கும் அந்த மாவு, இப்படி தான் இருக்கும் இந்த மாவு வந்து. இப்போ அதை நம்ம வந்து அந்த ஸ்டார் அச்சில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து எப்படி நான் பிணிறேன்னு பாருங்கள். நல்லா ரவுண்டாக நல்லா நம்ம அந்த கட்டையை வந்து பக்கத்தில் வச்சுக்கணும். 10 பக்கத்தில் வச்சுக்கிட்டு நல்லா ரவுண்ட் சேஃபாக அப்படியே பிணியணும். மணப்பாறை முறுக்கு வந்து இப்படி தான் வந்து இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரியே தான் இன்றைக்கி நான் வந்து செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி அரிசியை வச்சே நம்ம செஞ்சிடலாம். இங்கே கானாவில் வந்து பச்சரிசிலாம் வந்து கிடைக்காது. அதனால சரி நம்ம இட்லி அரிசியில் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு.
ஏன்னா நம்ம பட்டர் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கோம் அப்படின்றனால நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு இந்த முறுக்கு வந்து. நீங்களும் இதே மாதிரி வந்து ஆனால் இந்த ரவுண்ட் சேஃப் வந்து நல்லா பொறுமையாக வந்து பண்ணணும். இந்த நம்ம இப்படி மாவு நம்ம கட்டாகாமல் இருக்கிறதுனால தான் நம்ம மாவு பக்குவம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம மாவு நல்லா இல்லை அப்படின்னா வந்து நம்மளுக்கு இப்போ வந்து இப்படி வந்து பிணியவே வராது, கட்டாயி கட்டாயி வந்து விழுகும். நம்ம மாவு கரெக்டான பதத்தில் வச்சுருக்கோம் அப்படின்றனால தான் நல்லா ரவுண்ட் சேஃபாக வந்து அது பிணியாமல் கண்டினியூவாக வந்து அது என்ன முறுக்கு வந்து பிணியிறதுக்கு வருது. நல்லா அழகாக ரவுண்ட் சேஃபாக பிணிஞ்சு வச்சுட்டு அது எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு நல்லா செவக்க விட்டு எடுத்தோம் அப்படின்னா வந்து மணப்பாறை முறுக்கு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், நான் இப்படி தான் வந்து செஞ்சுருக்கேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்து பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா மொறு மொறுன்னு இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு வந்து இந்த முறுக்கு வந்து. இட்லி அரிசியில் வந்து இப்படி முறுக்கு செய்யலாமா அப்படின்றதே வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. பாருங்கள், நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கணும். இன்னொரு தடவையும் உங்களுக்கு நான் அதே மாதிரி உங்கள் இந்த மாவில் உங்களுக்கு நான் வந்து பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பிணியிறதுக்கும் வந்து ஒரு கஷ்டம் அப்படின்றதே வந்து இருக்காது, அவ்வளவு ஈஸியாக இருக்கும். லைட்டாக அழுத்துனா போதும், அழகாக வந்து பிணிய வரும். இந்த மாவில் வந்து இந்த புழுங்கரிசி மாவில் வந்து அவ்வளவு அழகாக வந்து பிணியிறதுக்கு வரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ரவுண்டாக அழகாக வருதுன்னு பாருங்கள். அதை பார்க்க பிணியிறதுக்கே அவ்வளவு அழகாக இருந்துச்சு. இது வந்து ஒரு கஷ்டமாகவே வந்து இல்லை. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, 2 கப்பு இட்லி அரிசி மாவு, 1 கப்பு வந்து பொட்டுக்கடலை மாவு, இதுதான் இதுக்கு வந்து தேவையான அளவு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே நம்ம முறுக்கு உரலில் போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா வந்து மணப்பாறை முறுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வருதுன்ட்டு. உங்களுக்கு இன்னொரு தடவை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிடுங்க பாருங்கள். ஆனால் இந்த நம்ம முறுக்கு உரல் பிணியிறது வந்து நல்லா பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் வந்து பிணியணும். கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிட்டு நம்ம பிணிஞ்சோம் அப்படின்னா வந்து கட்டாயி கட்டாயி வந்து வரும். பாருங்கள் எவ்வளோ சேஃபாக இருக்குன்ட்டு. ரெண்டாவது பேட்டர்னை வந்து நான் போட்டு எடுத்துட்டேன். நல்லா செவக்க விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து இந்த முறுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து இதுதானே வந்து செஞ்சு கொடுத்தேன். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சு வந்து சாப்பிட்றதுக்கு இந்த முறுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா செவக்க விட்டு ரெண்டு சைடும் நல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் அந்த கொதிக்கிறதெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து முறுக்கு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், என் பசங்களுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு கொடுத்துட்டேன் இந்த ஸ்நாக்ஸ் வந்து. பார்க்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள். மணப்பாறை முறுக்கு இட்லி அரிசியில் வந்து இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன்.